Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 30வது வசனம். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றை போலவும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை. உங்களுக்கு முன் சென்ற உங்கள் தேவனாகிய கர்த்தர். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நமக்கு முன், உங்களுக்கு முன் செல்ல வேண்டியது யார் என்றால் கர்த்தர் செல்ல வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் வனாந்தர பாதையில் அவங்க போகும் பொழுது பல சூழ்நிலைகளை அவர்கள் சந்தித்தார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாய் அவர்கள் எல்லாரும் விசுவாசித்திருக்கணும். என்ன தெரியுமா? அவர்களுக்கு முன்பாக சென்றது கர்த்தர். பாருங்க, தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக சென்றது கர்த்தர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலேயும் கர்த்தரை முதல்ல நம்ம முன்பதாக நிறுத்தணும். அநேக நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை முன்னாடி நிறுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய யோசனைகளை முன் நிறுத்துவோம். நம்முடைய பிளான்ஸை முன்னாடி கொண்டு வருவோம். மாம்சத்தில் யோசிக்கிற காரியத்தை முன்னாடி கொண்டு வருவோம். ஆனால் கர்த்தரை எப்பொழுதும் முன்பதாக வைக்கணும். தாவீது சொல்றார், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்து நான் நோக்கி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நமக்கு முன் செல்லும் பொழுது நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து செய்தது எல்லாவற்றையும் போல உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதனுடைய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன் கர்த்தர் செல்லும் பொழுது கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துல யார் எனக்கு யுத்தம் பண்ணுவார்கள், இந்த விஷயத்துல எல்லாரும் எனக்கு விரோதமாக இருக்கிறாங்களே, யார் எனக்கு யுத்தம் பண்ணுவா, யார் என் சார்பாக இருப்பா நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் நம்பிக்கையோடு சொல்லுவேன், உங்களோடு கர்த்தர் முன் செல்லும் பொழுது God will fight for you for all your battles. எல்லா விதமான யுத்தங்களையும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம். நீங்கள் கர்த்தரை மட்டும் முன்னிறுத்துங்க, கர்த்தரை மட்டும் முன்னிறுத்துங்க. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒருவேளை 2 பேர் வரலாம், 2000 பேர் வரலாம், பல சூழ்நிலைகள் எழும்பலாம். கர்த்தர் முன் செல்லும் பொழுது உங்களுக்காக ஒரு பெரிய யுத்தத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தரை முன்னிறுத்துங்க. எல்லாவற்றிலும் உங்களுக்கு அவரே ஜெயத்தை கொடுத்து எகிப்தில் உங்களோடு கூட இருந்தவர். பாருங்க, வசனம் சொல்லுது, எகிப்தில் செய்தது எல்லாவற்றை போல எங்களை இப்பவும் நீங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீரே உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.